அருமை. இந்த குழப்பம் அருவருப்பாக இருக்கிறது. எனக்கு சுவையாக இருக்க வேண்டும். இது லியோ. அவருக்கு எனது உதவி தேவை. நான் வந்து கொண்டிருக்கிறேன்.
லியோவின் கழகத்துக்காக எனது அனைத்து பரிசோதனைகளையும் கைவிட தயாராக இருக்கிறேன்.
லியோக்கு என் உதவி தேவைப்படுகிறது. அவரை வேற யார் காப்பாற்றுவார்கள்?
என்ன?
உடனே பதிலளித்ததற்கு நன்றி. எனக்கு ரொம்ப பசிக்குது. சுவாரஸ்யமான கருவிகள். முதலில் எனக்கு முட்டைகள் செய்யுங்கள். எளிது.
ஓ, நான் பொருட்களை பெரிதாக்க முடியும்.
நான் வறுத்த முட்டைகள் சமைக்க முடியும். அது மட்டுமல்ல, அதை மேலும் அழகாகவும் சுவையாகவும் எப்படி செய்வது எனக்கு தெரியும். யோ, இதற்கு நான் ஒரு சிறப்பான வார்ப்பின் பயன்படுத்துவேன். என் முட்டைகள் முயலின் முக வடிவத்தில் இருக்கும். நான் என் பெரிதாக்கியை முட்டையில் சோதித்து பார்க்க வேண்டும் என எண்ணுகிறேன். பாருங்கள், காத்திருக்கு. இது குறைகிறதா? விசித்திரம். நான் தவறான பொத்தானை அழுத்திவிட்டேன் என தோன்றுகின்றது. மறுபடியும் முயற்சிப்போம். ஹா, இது வேலை செய்கிறது. ஆமாம், நீங்கள் இதை உணவாக எடுக்க முடியும் என்பதை உறுதிப்படுத்துகிறீர்களா? நிச்சயம். இது ஒரு உண்மையான அறிவியல் முன்னேற்றம் தான். பெண்களே, இடையூறு செய்யாதீர்கள். நான் இந்த பெரிய முட்டையிலிருந்து பெரிய தோசை முட்டைகள் செய்வேன். இதோ பார்த்து ரசியுங்கள். எவ்வளவு குளிராக இருக்கும். இந்ததை, இத்தனை பெரியதை நான் ஒரு நாளும் பார்க்கவில்லை. சரி, என் சமைப்பு கவிதைக்கு சென்று கொண்டிருக்கிறேன். தியாடகதில் முட்டைகளை குறிப்பிட்ட வடிவங்களில் உடைக்க வேண்டும். பிறகு அவற்றை கொதிக்கும் நீரில் அனுப்புவோம். அடுத்ததாக ஓர் அவோகாடோ. அதை நறுக்கி பியூரியாக மாற்ற வேண்டும். இதுதான் குவாகமோலி. அதை டோஸ்டில் பூச வேண்டும். ஆஹா, பாருங்கள், எவ்வளவு அழகு! மேலே சில முள்ளங்கி துண்டுகள். காலை உணவு தயார். உலகின் முதல் பெரும் முட்டைகள். ஓ, பாருங்கள், இது எவ்வளவு குழானது. மற்றும் சில கேட்சப். ஆனால் என் உணவு மிகவும் இனிமையானது. பாருங்க, இது குருத்தி போல் இருக்கு. சுவாரஸ்யமா இருக்கு. சுமார் துண்டு முட்டைகள் குருத்தி வடிவத்தில் இருக்கின்றன. இது அழகாகவே இல்லை, மிகவும் ருசியானது. ஜான், நீ அருமையாக செய்கிறாய். மற்றும் எம்மாவிற்கு என்ன இருக்கிறது? அவள் சாண்ட்விச் மிகவும் வினோதமாக இருக்கிறது.
இல்லை,
அந்த அடுக்கு நிறைய பச்சை பட்டாணி நிறைந்திருக்கும். ஆஃப், அது அவகாடோவா? அது எனக்கு பிடிக்கவில்லை. பேராசிரியர் ஜான், உங்களை நம்பியே இருக்கிறேன். மிகவும் எளிமையாக தோன்றுகிறது.
ஆனால் நான் ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பு செய்யறதுக்கு ஆசைப்படுறேன்.
ஜெயின், வாழ்த்துக்கள். லியோ எங்களுக்காக ஏதோ தயாரித்திருக்கிறார் என்று தோன்றுகிறது.
சரி, இந்த முறை எனக்காக ஒரு சாலட் தயாரிக்கவும். எளிது, அது செய்யப்படும்.
சாலட் இலகு. தவறாமல் பச்சை காய்கறிகள் கொண்டு சாலட் சமைப்பது சிறந்தது. நான் அதை இப்போது வளர்க்கலாமே. இதற்காக நான் என் பரிசோதனை பண்ணையை பயன்படுத்துவேன். முக்கியமானது என்னவென்றால் விதைகளுக்கு பராமரித்து பணி ஊற்ற வேண்டும்.
ப்ரொஃபசர் ஜான், நீங்கள் தவறாக செய்து கொண்டிருப்பதாக நினைக்கிறேன்.
சரி, சீக்கிரம் செய்யுங்கள். எங்களால் இந்த வெள்ளத்தை நசுக்க வேண்டும். என்னுடைய சாலட் குப்பை நீரால் நிரம்ப வேண்டாம். ஓ, நான் செய்துவிட்டேன். பாருங்கள், எனக்கு சாலட் இருக்கிறது. இதை பொடியாக வெட்ட நல்ல நேரம். அடுத்து ஒரு வண்டி பயன்படும். எனக்கு சிறிது ரொட்டி மற்றும் காய்கறிகள் தேவை. மேலும் என் சாலடை காட்சிக்காக ஒரு டைனோசர் உருவம். பாருங்கள், இது மிகவும் செம்மையாக மாறியது. இது ஒரு நிறுவனம் போல இருக்கிறது.
சரி, இப்போது என் காய் கலவை நோக்கி செல்கிறேன். ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் மிளகாய் சேர்க்கலாம். கொஞ்சம் வெங்காயம் மற்றும் அனைத்தையும் ஒரு தட்டில் வைக்கிறேன். பாட்சியான நாயின் வடிவத்தில் ஒரு காய் கலவை செய்வேன். இதை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. நீங்கள் சாஸ் பற்றி கூட யோசிக்கவில்லை. புளிப்பான கிரீம், இது என் சாலட்க்கு சரியானது. அடுத்து கருப்பு பந்தி, இது பூமியை பிரதிநிதித்துவப்படுத்தும். ஈஹா! இப்போது அனைத்து காய்கறிகளிலிருந்து அழகான மலர்களை உருவாக்குவேன். சில முள்ளங்கி மற்றும் பிற காய்கறிகள். இதை எப்படி அழகாக மாறியிருக்கிறது பாருங்கள்.
என்ன?
ஓப்ஸ், டாடா! உங்களை பார்க்கலாம் பேராசிரியர். டைனோசர் மிகவும் சுவையாக இருக்கிறது. இது சாக்லேட்டால் செய்யப்பட்டது. மற்றவைகளையும் முயற்சிப்போம். பீன்ஸ். அதை எவரும் விரும்பவில்லை. அது அருவருப்பாக இருக்கிறது.
என்ன? ஓ, நீங்கள் எதையும் புரிந்து கொள்ளவில்லை.
ஜேன், உங்கள் நாய் மிகவும் அழகாக இருக்கிறது மற்றும் சாலட் கெட்டதல்ல. நான் முயற்சி செய்தேன். இப்போது எம்மாவின் சமையல் சிற்பத்திற்கான நேரம். குன்யோனன் ஒரு முழு காய்கறி தோட்ட சாலட் கொண்டிருக்கிறாள். பார்ப்போம். உஃப், பிளாக் பிரெட் பூமியைக்கு போல தெரியவில்லை. எனவே இல்லை, ஜேன் ஜெயிக்கிறாள்.
ஒரு குழந்தையாக இருக்கும்போது நான் நாற்காலியில துப்ப விரும்பினேன்.
சில காஃபியுடன் கழுவ நேரம் வந்துவிட்டது. இது முடிவடையும்.
சரி, இருக்கு. காபி தயாரிக்க நான் விரைவாக எணிய ஒன்பொறியை உருவாக்குவேன். இது வித்தியாசமான கலவைகளை உருவாக்க பயன்படும். ஹே, அதை உன் கைகளால் தொட வேண்டாம். அதிகமாக துல்லியமாக இருப்பது முக்கியம். நான் காபி பருப்புகளை ஊற்றுவேன். அடுத்ததாக நமக்கு தீ தேவை. காபி விரைவில் தயாராகிவிடும்.
வெப்பநிலை உயருகிறது. நான் எல்லாவற்றையும் சரியாக செய்தேன். பாருங்கள், காஃபி ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கிறது. லியோவுக்கு விரைவில் அறிவியல் காஃபியை கண்டுபிடித்து கொடுப்பேன்.
அதில் முதலில் சிகப்பு சுவையாக இருக்க வேண்டும். கொஞ்சம் தேங்காய் பயன்படுத்துவோம். குறிப்பாக கொஞ்சம் தேங்காய் பாலை மற்றும் கொஞ்சம் தேங்காய் துண்டுகள். நான் அவற்றை பிளெண்டரில் போட்டு இயல்பான தேங்காய் பால் தயாராகும். இப்போது ஸ்வெட் சாக்லேட் பயன்படுத்தப்படும். அதை பால் ஊற்றி அங்கே உருக்க வேண்டும். அற்புதமாக இருக்கும். நான் சாக்லேட் சிதறடித்தேன். அதை கண்ணாடியில் ஊற்றலாம். மேலும் சாக்லேட் மற்றும் சில பழங்களை தூவலாம். இது அற்புதமாக இருக்கும்.
ஓ,
ஆனால் இது காஃபி அல்ல. காஃபி கருப்பாக இருக்க வேண்டும். எனவே இங்கு நாங்கள் சாக்லேட் இல்லாமல் செய்ய முடியாது. சாக்லேட் பந்து மீது சூடான பாலை ஊற்ற போர்க்குவா. இது காஃபி போலவே உள்ளது. சரிதான், வெற்றியாளரை தேர்வு செய்ய வேண்டிய நேரமாச்சு.
ஓ, ப்ரொஃபசர் இந்த முறை என்ன செய்தார்? இது மிகவும் கசப்பாக இருக்கிறது. இல்லை, எனக்கு இது பிடிக்கவில்லை.
தெளிவாக சமையல் எனக்கு பழக்கமில்லை.
எம்மா என்ன சமைத்தாள்?
மோசமில்லை. அஃப்க், அதென்ன ஒரு பெரி? இது ருசிக்கவே இல்லை. ஜேன், எல்லா நம்பிக்கையும் உந்தன் மேல்தான். அது ரொம்ப ருசியாக இருந்தது. மற்றொரு வெற்றிக்காக வாழ்த்துக்கள். நான் உண்மையான சமையல்காரன். ஹூரே!
மவுஸ் ராபாபாக்கு சந்தா ஏற்பதன் மூலம் அதே சிறப்பான மற்றும் சுவாரஸ்யமான சவால்களை மிஸ் செய்யாமல் இருப்பீர்கள். இது மேலும் மெருகூட்டம் பெறும்.